வாங்க எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாம்? நான் வந்து பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க, அதுங்குள்ளே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம், என்ன செய்யலான்னு பார்த்தேன். கடலை மாவு இருந்தது, அதில் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை கிலோவில் பாதி எடுத்திருக்கேன், இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். அது வந்து ஒரு கப்பு கரெக்டாக அதில் அளந்து போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு, தண்ணி நிறையா விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே வடை தட்டுற மாதிரி, ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விடணும் தண்ணி. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பாருங்கள், கையில் தட்டினா அமுக்கி தட்டக்கூடாது, லேசாக தட்டினாலே வர மாதிரி பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெயே இதுக்கு இழு குடிக்கவே குடிக்காது, அவ்வளோ அவ்வளோ சேஃப்டியாக பண்ணலாம் நம்ம. பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு இரநூறு எம்எல் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எனக்கு கால் லிட்டர் ஊற்றிருப்பேன், அவ்வளோதான். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. இல்லை நெய் இருந்தாக்கா நீங்கள் நெய்யிலே கூட ஒரு நூறு எம்எல் நெய் ஊற்றினா போதும். இதை வந்து அப்படியே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீயை ஹையில் வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்த உடனே அப்படியே மாவு கரைச்சி பூந்தி ஊற்றி அது மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது இது வந்து ஈஸியாக செய்யலாம். பூந்தி வந்து எந்த பதத்துக்கு எடுக்கணும் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதனால் இது ரொம்ப ஈஸி. எண்ணெய் வந்து சுத்தமாக எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், நான் காட்டுறேன் சு பொரித்து முடித்த உடனே எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு.
ஹையில் வச்சா சீக்கிரம் அப்படியே ஒரு மாதிரி அந்த பொரிஞ்ச வாசம் வந்துடும். அதனால் கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா வெந்திருக்கணும்னா பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மொறு மொறுன்னு பொரிக்க வேண்டியதில்லை. அது வெந்திருக்கணும். மாவு நல்லா ஃபுல்லாக உள்ளே இருக்கிற மாவும் நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு பொரித்து எடுத்துட்டு அடுத்ததையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். மாவை ஃபுல்லாக அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு ஹையில் இருந்தால் இது மாதிரி புகை வரப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் இருந்தாலே போதும். உடனே இது வந்து கடையில் வாங்கினா அவ்வளோ நிறைய காசு வாங்க கொடுத்து வாங்கணும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எவ்வளோ ஈஸின்னு. யாராவது வந்தால் கூட நீங்கள் உடனே செஞ்சு இலையில வைக்கிறதுக்கு, ஒரு விருந்து வைக்கிறீங்கன்னா இலையில செஞ்சு வைக்கணுன்னா உடனே நீங்கள் செய்யலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படின்னு. அது மாதிரி செஞ்சு எடுத்துட்டு ஃபுல்லாக இப்போ நான் பொரித்து எடுத்துட்டேன். அதை வந்து உடச்சி மிக்சி ஜாரில் ஆற வச்சுட்டு கொஞ்சம் ஆறின உடனே எடுத்து உடச்சி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதை வந்து இந்த அளவுக்கு பல்ஸில் போட்டு அரைச்சிங்கனாலே, இல்லை ஒன்றில் வச்சு கூட அரைச்சிக்கோங்க, இந்த அளவுக்கு வரும். நல்லா பொரி பொரியாக அப்படியே, அதாவது ரொம்ப பெருசாக இல்லாமல் நம்ம ரவை பதத்துக்கு வரும். ரவையோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இது இல்லை. இப்போ வந்து இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சு நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஃபுல் அளவுக்கும் எடுத்துட்டு ஒரு கப் எடுத்து ஒரு அரை கப் தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா பாகு காய்ச்சறதுக்கு தான், நிறைய ஊற்ற வேண்டியதில்லை. அரை கப் தண்ணி விட்டு நல்லா அதை கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. அதில் வந்து கொஞ்சம் இப்போ நம்ம கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு எல்லோவோ இல்லை ஆரஞ்சோ அந்த மாதிரி கலர் பவுடர் போட்டு செஞ்சுக்கலாம்.
நல்லா அது வந்து பாகு பதம் வரணும். அதாவது இந்த கரண்டியில் எடுத்து ஊற்றுறப்ப ரெட்டை கம்பி வரணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் அப்படி தான் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்படி எடுத்து ஊற்றுனா இல்லைன்னா கையில் தொட்டு பாருங்கள். கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பாகு காய்ச்சினாலே அதிரசத்துக்கு லட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ரெட்டை கம்பி தான். அப்படி ஊற்றுறப்ப ஒரு கம்பி மாதிரி ரெண்டு சைட்லேயும் ரெண்டாக விழும். அதுதான் வந்து பதம்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா இப்போ கிளறிக்கலாம். நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னாலும் கையிலேருந்து அப்படியே கம்பி மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டி வரும். அப்படியே இல்லாட்டி கூட இதை நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கிளறுனீங்கனாலே கட்டி ஆகிடும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு செய்கிறப்ப பயப்படாமல் செய்யுங்க. அப்போ தான் வந்து அடுத்தது செய்கிறப்ப உங்களுக்கே வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியும். அதனால் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட இது புரியும் ஃபஸ்ட்டு. அதனால் பயப்படாமல் செய்யுங்க. பாருங்கள் எப்படி வருதுன்னு. அப்படி ஊற்றுறப்ப ரெண்டாக விழுகும். அது வந்து கொஞ்சம் கம்பி பதமாக வரணும். இது வந்து இதுக்கு வந்து இந்த இது இந்த அளவு போதும். இப்படி விழுந்தாலே போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த இதை கொட்டிக்கலாம். அந்த வடை தட்டி அரைச்சி வச்ச மாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுவோம். நான் வந்து உப்பு எப்பயுமே ஸ்வீட்டில் நான் உப்பே போட மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா போட்டுக்கோங்க, எனக்கு பிடிக்காது, நான் போட மாட்டேன். அதனால் அது என்னவோ அந்த உப்பு போட்டால் அது ஸ்வீட்டே வேறு மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் போடுறாங்க, நான் போடலை, நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படின்னு. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறுங்க. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறிட்டு அப்படியே ஒரு தட்டை வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த கொஞ்சம் மாவு மாவாக இருக்கிறதுல எல்லாமே வந்து அந்த ஜீரா இறங்கிடும். அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்திங்களா, லைட்டாக அந்த பொரியெல்லாம் வெள்ளையாக தெரியுதுல்ல, அதெல்லாமே வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பிள்ளைங்க வரதுக்குள்ளே நீங்கள் செஞ்சு எடுத்துடலாம். பத்து நிமிஷம் இல்லாட்டி அஞ்சு நிமிஷம் ஆனாலே இந்த அளவுக்கு ஆகிடும். ஆனதுக்கப்புறமா நல்லா நெய்யில் முந்திரி பருப்பு அதெல்லாம் வறுத்து உடச்சி வச்சுக்கோங்க. இந்த எங்கள் பிள்ளைங்க வந்து முந்திரி பருப்பெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, எங்கள் பேத்தியெல்லாம். அதனால் நான் வந்து கொஞ்சம் போடலை. நீங்கள் வந்து அது மாதிரி பொரிச்சிட்டு பாதாம் முந்திரி எல்லாம் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது கட் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுக்கோங்க. அதில் மேலே போட்டுட்டு கொஞ்சம் நெய் விட்டுட்டு நெய் விட்டு கிளறிக்கோங்க. பாருங்கள், நெய்யே ஒரு ஒரு ஸ்பூன் தான் இருக்கும், அவ்வளோதான் நெய் இருந்தது நான் போட்டிருக்கேன். அது கையில் கொஞ்சம் நெய் பிடிச்சி தொட்டுட்டு அப்படியே பாருங்கள் எப்படி சூப்பராக உருட்டை வருது. இதுதான் கடையில் மோத்தி லட்டுன்னு பேப்பர் வச்சு விற்கிறாங்க பாருங்கள். அது என்ன விலைன்னு நீங்களே கடையில் பாருங்கள், அது உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் இவ்வளோ வாங்கினா எவ்வளோ காசுன்னு. இது வந்து சுத்தமாக இப்போ கால் கிலோ மாவு தான் போட்டிருக்கோம், சுகர் போட்டிருக்கோம், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு எவ்வளோ செலவுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் கட்டாயம் எனக்கு. நான் அதனால் சும்மா ஒரு ரெண்டு மூணு இதில் மட்டும் அந்த முந்திரி பருப்பு கட் பண்ணி வைக்கிறேன். பாதாமை நாங்கள் சாப்பிட்றதுல மட்டும் வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து அதுங்க அதுங்க எடுத்துருவாங்க, சாப்பிட மாட்டாங்க அதை. அதனாலே அதுக்காக நான் வேறு ஒரு ஐடியா பண்ணி அதுங்களுக்கு ஒரு லட்டு தனியாக செஞ்சுக்கேன், அதையும் போடுறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.